ஓம் அகத்தீசாயன்மோ, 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 ஓம் அகத்தீசாயன்மோ. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சங்கம் உண்மை பொருள் உணர்ந்த சங்கம், தெளிவான சங்கம். என்ன காரணம் இந்த சங்கம் மட்டும் அப்படின்னு இல்லை, எங்கே இருக்கலாம் நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே ஒரே சங்கம், இந்த சங்கம் தான் உயர்ந்த சங்கம் நான் சொல்கிறோம். வட்டத்து சங்கம் இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆக உயர்ந்த சங்கம் என்ன காரணம் கேட்டால், நாங்கள் வணங்கினால் அது ஞானிகள் திருவடியாக இருக்கணும். முருகா, சர்க்குநாதா, சாந்த சுரூபா என்போம். ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, அருணிநாதா, புஜட மகர்ஷையா, இந்த பாவியை காப்பாற்றுன்னு சொல்லுவோம். ஆனால் ஞானிகளை வணங்குற அத்தனை பேருமே ஞானியாவார்கள். இப்போ சிறு தெய்வ வழிபாடு இருக்குது, ஏ எதோ கும்பிட்றான் விடப்பயிரது. ஆனால் ஒருவன் கடவுள் தன்மை அடைய விரும்பினால் அது ஞானியாக இருக்க வேண்டும். ராமலிங்க அவரும் ராமலிங்க சாமியாக இருக்கலாம், மாணிக்க வாசகா இருக்கலாம், புஜட மகர்ஷியாக. ஞானி வணங்கினால் அன்றி ஒருவனுக்கு தெளிவான அறிவு வராது. இப்போ நாங்கள் வணங்கணும். ஆரம்ப காலத்தில் உனக்கு தெரியாது, கல்வியே இல்லை. ஆனால் அவர் சொன்னார், ஒரு அன்பர், ஒரு என் அரசான் சொன்னார், அகத்தீசனை வணங்குங்கள், உனக்கு கை கொடுனார். அகத்தீசனை வணங்கினேன். அப்போ நான் பள்ளிக்கூடத்து போகல. பள்ளிக்கூடத்து போகாத எனக்கு அகத்தீசன் சொன்ன உடனே எந்த நூல் எடுத்தாலும் படிக்க முடியுது, படிக்க முடிஞ்சது. என்ன காரணம்? அவர் கல்வி கடல் அகத்தீசர். அவர் சுப்பிரமணியர் முதல் சீடர். அவர் முருகா, முருகன் தான் உலகத் தலைவன். இந்த உலகத்தில் முருகப்பெருமான ஆசி இல்லாட்டி ஒருவன் ஞானியாக முடியாது. ஆனால் அகத்தீசர் ஆசி, அவர் முருகப்பெருமானுடைய ஆசி பெற்றவர் முருக அகத்தீசர். அகத்தீசா என்ன கல்வியிலே என்றேன். பார் படியினார். திருக்குறளை படித்தேன். என்ன திருக்குறள் படிக்கிறேன்? எனக்கு அப்போ வயசு மனப்பட்ட கூடியிருந்தேன். அப்போ வயசு இருபது இருபது வயசு எனக்கு. அப்போ எடுத்த உடனே திருக்குறள் படித்தோம். அகத்தீசா என்றால் கல்வி வரும், அகத்தீசா என்றால் தெளிவான அறிவு வரும், அகத்தீசா என்றால் உயிர் கொலை செய்ய பாவம் என்று உணர்த்தப்படும், அகத்தீசா என்றால் வறுமை தீரும், அகத்தீசா என்றால் அன்னதானம் செய்யக்கூடிய எண்ணம் வரும், அகத்தீசா என்றால் ஞானம் வரும், அகத்தீசா என்றால் உடம்பை பற்றி அறிவான், அகத்தீசா என்றால் உயிரை பற்றி அறிவான், அகத்தீசா என்றால் உடல் மாசு நீங்கும். ஒவ்வொரு மனிதனையும் மாசு, உடல் மாசு, இந்த உடம்பு களிம்பு தேகம்.
அந்த களிம்பு தேகத்தை நீக்குவான் ஆசான் அகத்தீசர். அப்போ அகத்தீசர் நம்ம சொல்ல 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 களிம்பெருத்தான் எங்கள் கண்ணுதலந்தினர். களிம்பு, களிம்புன்னு அசுத்தம். அசுத்தம் நீங்க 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 சிறப்பறி வரும். அது எப்படி வரும்னா பூஜை செய்ய செய்ய தான் அசுத்தம் நீங்கும். தினம் அகத்தீசா, திருமூல தேவா, நந்தீசா, முருகா, சர்க்குநாதா என்று சொல்ல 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 உடல் மாசு நீங்கிட்டே வரும். களிம்பருத்தான் எங்கள் கண்ணுதலந்தி, களிம்பருத்தான் அருட்கண் விழிப்பித்து, களிம்பு அணுகாத கதிரொளி காட்டி பளிங்கில் பவளம் பதித்தான் பதினார். பளிங்கு கல் ரொம்ப அழகான கல், அதில் ப பவளம் பதித்தது போட்டான். ஆக ஒரு நாம ஜபம் செய்ய செய்ய அது ஞானியாக இருக்க வேண்டும். எப்போ ராமலிங்க சாமி அவரும் அவர் அந்த வாய்ப்பு தான். எந்த ஞானியாக இருந்தாலும் சரி எல்லாம் தெரியும். இப்போ பேசிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒம்பது கோடி ஞானிகளும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அகத்தீசன் அடி அகத்தீசன் முதல் தீட முதல் தலைவர். இப்போ அகத்தீசன் அகத்தீசன் வணங்க வணங்க நான் சொன்னேன், இல்லறம் நல்லா எப்படி இருக்கும், செல்வநிலை பெருகும், லோபித்தனம் நீங்கும். இந்த மனிதனை மீண்டும் மீண்டும் பிறக்க வைக்க லோபித்தம் தான். அந்த லோபித்தனம் நீங்கும். அதே சமயத்தை அளந்து செய்யக்கூடிய அறிவு வரும். அந்த நாம சொன்னால் தான். அப்போ உடல் மாசு நீங்கும், உயிர் மாசு நீங்கும், மன மாசு வரும், தாய்மை குணம் வரும். ஓம் அகத்தீசா என்றால் தாய்மை குணம் வரும். பழி உங்க நடிச்சிருக்காது, எல்லோரும் அனுசரித்து போகக்கூடிய பருப்பு வரும். ஆக அகத்தீச நாம சொல்ல சொல்ல உங்களுக்கு அனைத்தும் கைகூடும், ஞானம் கைகூடும். அப்போ நாங்கள் சொல்கிறோம், இவர் வணங்கு, இப்போ அகத்தீசரை வணங்கு, திருமலை தேவனை வணங்குன்னு சொல்கிறோம், பதஞ்சலி முனிவா சொல்லுவோம். ஆக ஒரே நாமத்தில் ஒம்பது கோடி சக்தி பெறலாம். என்ன அவ்வளோ ஆற்றலா? பதஞ்சலி முனிவா என்று சொன்னால் ஒம்பது கோடி ஞானிகள் ஆசி பெறலாம். திருமலை தேவா என்றால் ஒம்பது கோடி ஞானிகள் ஆசி பெறலாம். ராமலிங்க சாமிகளே இந்த பாவி ஒரு பார்வை பார் என்றால் ஒம்பது கோடி ஞானிகள் பெறலாம். அப்போ மாணிக்க வாசகன், ராமலிங்க சாமிகள், போகரர், எந்த ஞானி வணங்கினாலும் ஒம்பது கோடி ஒரே முறை ஒரு நொடியில் ஒரு நொடியில் ஒம்பது கோடி ஞானிகள் ஆசி பெறலாம். எதுக்கு கூப்பிட்றேன்னு கேட்டான், அட இல்லறமும் இருக்கிறாங்க, என்னை நம்பி மனைவி மக்கள் இருக்காங்க, அவர்கிட்ட அன்பு காட்டுமில்ல, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்யணுமில்ல. அப்போ செல்வநிலை பெருகும். அகத்தீசனை வணங்கினால் செல்வநிலை பெருகும், எதிரி நிதானம் இருக்கும். ஆற்றின் அளவரின் தீக அது பொருள் போற்று வணங்கினான். ஒரு தானம் செய்யும் போது நிதானித்து செய்யணும். எந்த அளவுக்கு செய்யணும்? ஆற்றின் அளவரின் தீக அள்ளி அள்ளி கொடுக்கலாம். யார் ஆசை இருந்தா அகத்தீசா தினம் சொல்ல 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 செல்வம் குவியும், செல்வம் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும், குறையே இருக்காது. ஆக இந்த சங்கம் ஞானிகளை தலைமாய் தாக்குகின்ற சங்கம்.
ஆக முருகப்பெருமானை வணங்குவோம், அகத்தீஸ்வரனை வணங்குவோம், திருமலை தேவனை வணங்குவோம், தினம் பூஜை செய்வோம், தினம் கேட்போம். நான் பாவியாக அதற்கு அருள் செய்யன்னு கேட்போம். நான் எந்த வகையிலும் பாவியாக இருக்கக்கூடாது. முன் செய்த வினையின் காரணமாக எனக்கு கூட கேட்டு வரலாம், அப்போ என்னை தடுத்து ஆட்கொள்ளணும் அப்படின்னு கேட்போம் ஆசானே. ஆக நாம செய்ய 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 இது பாவம், இது புண்ணியம், இது பாவம்னு உணர்த்தப்படும். ஆக துறவு மேற்கொள்ளணுமா? துறவு நான் இப்போ மேற்கொண்டு துறவு இது சித்தி பெற வேண்டும். இல்லறம் இது ராமகுமார் இருக்கார், மாதவ இருக்கார், இல்லறம் நடத்துகிறாங்க, மாதிரி வேலுமுருகன் இருக்கார். அப்போ இல்லறமும் சிறக்கணும், துறவும் சிறக்கணும். அப்போ ரெண்டுமே சிறக்குமா? உண்டு தான். யார் ஆசி இருக்கணும்? அது ஆசான் அகத்திய ஆசி இருந்தால் இல்லறமும் சிறக்கும், துறவும் சிறக்கும். துறவு என்னன்னு கேட்டான், ஆசான் திருவடியை வணங்குவதே துறவு. ஓம் அகத்தீசாய நம என்றால் அவன் திருவடியே வேதம், அவன் நாமமே மந்திரம். இது நான் அறிந்த உண்மை. இது கல்வி தேவையில்லை. ஒரே வார்த்தை, அகத்தீசா அடியனை காப்பாற்ற வேணும் தாயே, எனக்கு ஞான சித்திக்கு வேணும்னு கேட்டால் அருள் செய்வார். ஒரே வார்த்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இந்த சங்க அன்பர்கள் கிட்டத்தட்ட பல கோடி இல்லை இல்லை ஒரு கோடி பேர் ஞானியாவார்கள். அவ்வளோ ஆற்றல் இருக்குது. தெளிவான பாதை, ஒரு சுத்தல் இருக்காது. இங்கிட்ட ஒரு நாங்கள் சொன்னால் அரும் பயன் ஆயும் அறிவினார் சொல்லார், பெரும் பயன் இல்லாத சொன்னான். அருமையான பயன் அறிந்தவர்கள் நாங்கள். ஏன்னா வாசி வசப்பட்டவன தற்பெருமை இல்லை. வாசி வசப்பட்டவன் இடங்களையும் பெண்களை சேர்த்து புருவ புருவத்தை ஒடுங்கியிருக்கு. உள்ளே தலைவர் நின்று பேசிகிட்டு இருக்கிறார். ஆனால் பேசுறது கொஞ்சம் உரம் எல்லாம் பேசுகிறார். மீண்டும் அவர் தான் பேசணும். இப்போ பேசுகிற உரம் கிடையாது, அப்படியே அப்படியே கட கட கடன்னு பேசுவோம். இப்போ அவர் என்னமோ தெரியல, கொஞ்சம் இழுத்து இழுத்து பேசிகிட்டு இருக்கார். அன்று பேசுகிறது நான் இல்லை, நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் வார்த்தைனார். நானே பேசினேன், அவன் தானே பேசினான். பாட்டு வித்தால் பாடுகிறேன், பணி வித்தால் பணிகின்றேன், பதியை என்னை கூட்டு வித்தால் கூடுகின்றனர். ஆக நான் பேசவில்லை, அன்றும் இன்றும் பேசவில்லை. ஆகவே இந்த சங்கம் காட்டுகின்ற பாதை தெளிவான பாதை, சிக்கல் இருக்காது. எந்த பிரச்சனையும் ஒரு மனுஷனை மடையனாக்காது. இந்த சங்கம் ஒருத்தரை மடையனாக்காது. இந்த யோகம் இப்படி செய், அந்த யோகம் அப்படி செய்யினா நாங்கள் அதில் சொல்ல மாட்டோம். ஏ யோகங்கிறது கடைசி, அது சரிகை கிரிகை யோகம் மூன்றாவது படி. நீ குடும்ப சேன யோகம் செய்யறதுக்கு கேட்போம். சரி, மிகப்பெரிய சொல்லித்தரானே ராஜயோகம் சொல்லித்தரானா, ராஜயோகம் எதுக்கே சொல்லித்தரேன்? ஜனத்தொகை அதே இருக்குடா, ஆனால் ஊருக்கு உடனே சாப்பாட்டானே என்ன, அதான் எங்களுக்கு தெரிய வேண்டாம்.
ஒருவன் பிராணாயாமம் ஆயிரத்தி ஐநூறு வாங்கிட்டான். மூச்சை அப்படி கட்டிட்டான். கட்டினான். கட்டினவுடனே மலச்சிக்கல் வந்துச்சு. ஒரு வருஷம் அவன் சாவறதுக்கு அவன் இந்த யோகா செய் பிராணாயாமம் யோகா தேக பயிற்சி இல்லை, அது யாராவது செய்யலாம். தேக பயிற்சி என்பது உடல் கா காப்பாற்றிக்கொள்ள. இந்த யோகம் என்பது ஒன்று இருக்குது. இந்த மூச்சு காற்று கட்டுவது கட்டப்பட்டு மூச்சு காற்றை கட்டினால் மொதல் மலச்சிக்கல் வரும். தொடர் அவன் சொல்லுவான், ஏன்னா என் வயிறு ஒரு மாதிரி இருக்குன்னா துன்பம் வரதான் செய்யும், விடாது எப்படின்னா. ஏன் ஏன்னா வரதான் செய்யும், விடாது இப்படி சோதனை வரதான். ஏன்னா யோகிகளுக்குடா வர்றது. ஆனால் இல்லறத்தான போய் மூ யோகா சொல்லி காமக்கணல் யோக கணல் செஞ்சு என்ன ஆகும்னா மக்கள் தொகை பெருசு போச்சு போகிறான்னா ஆயிரத்தை வாங்கிட்டான், ஏதோ போகிறான். ஆக யோகம் சொல்லித்தரான்னு சொன்னால் மக்கள் தொகையை குறைக்க போகிறான்னு அர்த்தம். நாங்கள் சொல்லித்தர மாட்டோம். ஏ மாதம் ஒருத்தருக்கு அன்னதானம் செய்யப்பா, காலை மலை அகத்தீசனை வணங்கு, இதான் உன்னை காப்பாற்றியும். அதை விட்டுட்டு யோகா செஞ்சுன்னா செத்து தோழிச்சிடா. இப்போ அவர் சொல்லித்தர்றாருன்னா அப்படியா? இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு வந்தேன். வந்தார். வயிறெல்லாம் உப்பி இருக்குனாரு. என்ன காரணம்? மலச்சிக்கல் ஜீரணம் ஆகலை. ஜீரணம் ஆகாது அது. இந்த யோகா செய்கிறவன் இந்த மூச்சு கட்டுறவனுக்கு ஜீரணம் ஆகாது, குடல் புண்ணு வரும். ஆக ரெண்டு ஆறு மாதம் அல்ல ஒரு வருஷம் இருப்பான். அவன் ஊருக்கு போயிடுவான். அப்புறம் இன்னொருத்தன் வருவான். ஒவ்வொருத்தராக ஊருக்கு அடிச்சுட்டு இருந்தான். மக்கள்கிட்ட ஒரு நூற்றி பத்து கோடி பேர் இருக்க போகிற பையா எனக்கு பணம் கொடுக்குற அவன் போகிறான் அப்படின்றான். ஆக யோகம் என்பது ஒன்று இருக்குது, ஆனால் யோகிகளுக்கு மட்டும்தான் அது. நாங்கள் சுயோக பிராணாயம் செஞ்சோம். ஆனால் எங்கே நாங்கள் செய்கிற பிராணாயத்துக்கு ஒரு முறை இருந்துச்சு. பச்சரிசி, பாசி பயிறு, பழங்கள், சர்க்கரை எல்லாம் சேர்த்துக்கணும், நெய், பசு நெய் சேர்த்தோம். இவன் வெறும் உடம்பை வச்சுக்கிட்டு யோகம் செஞ்சால் உடம்பு செத்து தோணும். ஆக இந்த ச யோகம் என்பது உண்டு, யாரும் மறுக்க முடியாது. ஆனால் எல்லோரும் செய்யக்கூடாது. அது இல்லத்தான் செய்யக்கூடாது. காமக்கடல், யோகக்கடல், பசிக்கடல், இந்த மூன்று ஒன்றாயிடும். ஆக இல்லறத்தான் யோகம் செய்யக்கூடாது, யோகிகளுக்கு மட்டும் தான் செய்யணும். ஆனால் எல்லோரும் செய்கிறாங்கன்னா அது அவங்க விட போயிடாது. ஆக மனுஷன் முன்னேறணும்னு நினைக்கிறான். அடே இது ரொம்ப கடினமான ஒன்று. அது எ இள வயசு இருக்கணும், இள வயசுலேயே யோகா செய்யணும். இப்போ என் கூட அது காலதார்த்தி தான் செஞ்சேன். காலம் கழிந்து காய நெகிழ்ந்து தோளும் துருத்தியின் நாடையும் தரமும் தோண்ட பின்பு சாலவும் கற்பம் சாராது சார்ந்து சற்றிலைகான் வாலிப பருவம் எய்திர்காலத்தில் கற்பம் உணரும். ஆக இது இப்போ எனக்கு கூட இவ்வளவு தாமதம் ஏன் என்னது எனக்கு வாசி நடத்தி கொடுக்கணும் தான். டேய் நீ முன்னேறிட்ட உடனே முன்னேறினா உனக்கு மக்களுக்கு செல்வது ஆள் இல்லை, அதுக்கு அவனை நாங்கள் நிறுத்தி வச்சுட்டார். இல்லாட்டி நான் இந்த பேசக்கூடாது. இப்போ இப்போ நான் இருக்க வேண்டிய இடம் வேறு, அடக்கு ஒரு தனியாக எடுக்கணும். ஆக உலக மக்களுக்காக தான் என்ன அனுப்பிச்சிருக்கார் முருகப்பெருமான். என்னை வாசி நடத்தி குடும்பம் தான் இப்போ பேசிட்டு தான் இருக்கார். ஆனால் இந்த இந்த விரைவாக என்னை முன்னேறாமல் தடுத்தது ஆசான் தான். ஆக உலக மக்கள் நன்மைக்காக என்னை அனுப்பிச்சிருக்காங்க.
எனக்கிட்ட கோடிக்கணக்காக கொடுத்தாலும் சரி தொட மாட்டாது. ஏன்னா ஜாதி துவேஷம் இல்லை. பத்து தொண்டனை மதிக்கக்கூடியவன் நான். யார் பொருளுதவி செய்தாலும் சரி அவன் திருவடியை வணங்குகின்றவன். இந்த சங்கத்தில் இந்த சங்கத்திற்கு உள்நாட்டு அன்பர்கள், வெளிநாட்டு அன்பர்கள் தொண்டு செய்கிறார்கள், பொருள் செய்கிறார்கள். அவன் திருவடியை வணங்கி வணங்குகிறேன். இந்த பணிவு எங்கே இருக்குன்னா இந்த துறைக்கு உள்ளதே ஒரு இந்த துறைக்கு உரியது அது. இந்த தொண்டரை வணங்குகிறேன் என்று சொல்கின்றது இந்த ongarakudil தான். இல்லாட்டி எடை அவன் சாக பிறந்தவன், நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம். ஆகவே இப்போ ஆசன் வந்து கொஞ்சம் சு சுருக்கிறார். ஏன்னா பேசுகிறது போதுட்டா இதான் ஆயிரம் கூட்டம் பேசியிருக்கேன், வகை வகை வகையாக பேசியிருக்கோம், ஆயிரம் கூட்டத்தை பேசியிருக்கோம், இப்பவும் பேசியிருக்கோம், இப்போது பேசியிருக்கோம், முருகப்பெருமான் பேசியிருக்கார். ஆகவே வாசி வசப்பட்டவன் மோனல் எறிந்தவன், வாய்த்திட்டால் மௌன குரு வாய்க்குன்னு சொன்னான். இப்போ என்கிட்ட எதையும் கண்டு மயங்க மாட்டோம். யாராக இருந்தாலும் சரி, பெண்ணை கண்டு மயங்க மாட்டோம், பொருளை கண்டு மயங்க மாட்டோம், புகழுக்காகவும் மயங்க மாட்டோம். இகழ்ந்து பேசுகிறாலும் பேசட்டும், புகழ்ந்தாலும் புகழட்டும், ரெண்டுமே எங்கள் சமந்தான். யாரையும் யாரையும் பழி வாங்க மாட்டோம். இந்த குணம் எப்படி வந்துச்சுன்னா, முருகா இன்னும் எனக்கு அந்த கீழ்த்தரமான புத்தி இருக்கு ஐயா. நான் கேட்பேன் முருகட்ட, யாரா எடை பேசுகிறான் அவன் மேலே கோபம் இருக்குதுடா, அது நீ செஞ்ச பாவனார் முருகப்பெருமானே, அவன் உனக்கிட்ட எதுக்கே வந்திருக்கிறேன், நீ தானே என்னை காப்பாற்றணும். ஆக யாராக இருந்தாலும் சரி, இந்த துறைக்கு வருகின்ற மக்கள் ஜாதி துவேஷம் இருக்கக்கூடாது, மத துவேஷம் இருக்கக்கூடாது, பழி அவங்க உணர்ச்சிருக்கக்கூடாது. இந்த குணம் எப்படி வரும்னு கேட்டான், முருகா என்கிட்ட இருக்க குணக்கேடை உணர்த்தப்பா, என்கிட்ட குணக்கேடு இருக்குது, பொறாமை இருக்குது, இதுதான் குணமே குணப்பண்பு. இப்போ ஞானிகள் அத்தனை பேருமே பொறாமை இல்லை, மொத காமம் இல்லை, பொறாமை இல்லை, பேராசை இல்லை, ஜாதி துவேஷம் இல்லை, சாந்தியமாக அப்படியான மக்கள் ஞானிகளாம். இப்போ அவர் வணங்கினால் அந்த பண்பு நான் வரணும். அந்த பண்பை நாம் பெறுவதற்கு உபாயம். ஆகவே நீங்கள் எல்லாம் காலை எந்திரிக்கும் போதே இல்லறத்தானாக இருந்தாலும் சரி, என்னை போன்ற துறவியாக இருந்தாலும் சரி, நாங்களும் இந்த நாங்கள் வந்துட்டோம், தாண்டி வந்துட்டோம். பேசலாம் பேச அதான் பே இப்போ தான் சொல்ல பேச முடியும்னு சொல்கிறேனே. ஆக வந்திருக்கோம், எங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் பணத்துக்காக இல்லை, கொடுக்குற வாங்கி ஏழைகள் செய்கிறோம். ஆக ஒவ்வொரு செயலும் நீதி இருக்கும், எங்கள் செயல் அத்தனையும் நீதி இருக்கும். ஆக நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொடுத்தால் அகத்திய சன்மார்க்கத்துக்கு பொருள் செய்யணும். அது இப்போ நாளைக்கு கிராமத்துக்கு போகுது, நாளைக்கு நாளைக்கு வந்து கிராமத்துக்கு அன்னதானம் போகுது. ஆகவே கொடுத்தால் ஏழை எளிய மக்கள். ஆனால் அளந்து இப்போ சொல்லிடுறேன், அளந்து கொடுங்கள்.
அதிகமாக கொடுக்கக்கூடாது, அளந்து கொடுங்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதான் சொன்னேன், ஆற்றின் அளவறிந்தீக அது பொருள் போற்றி வழங்க நேரினா. அளந்து கொடுங்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நான் கேட்பேன், சில பேர் பணம் கொடுப்பாங்க, ஐயா உங்களை காப்பாற்றிக்க, நாளைக்கு அகத்திய சன்மார்க்கம் போனேன், நிறையா பணம் வாங்கிட்டான்னு சொல்லி ப பழி வந்துடுறியான்னு. ஆனால் அவன் சொன்னார், எந்த எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் சரி ஒன்றுக்கு பத்தா கிடைக்கும் ஆசான ஆட்சியில். ஆகவே வாய்ப்பு இருக்குது, இந்த சங்கத்தை நம்பி வாங்கள், வந்து ஆசி பெற்றுக் கொள்ளுங்கள். ஜென்மத்தை கடன் சொல்லி சொல்லி தொண்டர்களை ஐயா ஒவ்வொரு இப்போ சொல்கிறேன், அகத்திய சன்மார்க்க தொண்டர்கள் சகோதரமாக இப்போ சகோதராக பழகணும், ஒரு தாய் மக்களாக பழகணும். ஒருத்தர் பேசி பேசுகிறான், சரி பேசிட்டு போட்டுப்பா, நம்ம சகோதரன் உடன் பிறந்தவனை பேசணும்னு நினைக்கணும். பழி அவங்க நடிச்சிருக்கக்கூடாது. இது ஆசானி சன்னிதானம், இது கடவுள் சன்னிதானம். அங்கே பழி வாங்க நடிச்சிருக்கூடாது, தொடர்புக்குள்ளே இருக்கக்கூடாது. இதான் தொடருக்கு அறிவுரை. வா அப்புறம் என்ன தொண்டர்களுக்கு என்ன அறிவுன்னா, அட பேசுகிறான், எதை சரி இப்போ கோபத்தை பேசிட்டான், அட நம்ம சகோதரன் ஒரே தாய் மக்கள், ஆக அனுசரித்து போதான் தொண்டர்களுக்கு அறிவுரை. என்னை பயன்படுத்திக்கியா கேட்ட வா நான் சொல்கிறேன். நானும் மூர்க்கடாக இருந்தவன் தான் ஒரு காலத்தில், ஒரு காலத்தில் இருந்தேன் இருபது இருபது வயசில். இப்போ வயசு எழுபத்தி ஒம்பது எழுபத்தெட்டு ஆச்சு, இன்னும் மட்டும் மூர்க்கத்தில். ஆனால் வருவேன், வெளியில் வரப்போகிறேன். ஆனால் இப்போ சொல்லிடுறேன், வரேன், உரம் ஏறி வருகிறேன். இன்னும் ஒரு ஆறு மாதம் போச்சுன்னா போதும், ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு உடம்புக்கு உரம் ஏறும். அப்போ அதோ அந்த அந்த ஆற்றல் எப்படி இருக்குன்னா, ஈட்டியார் குத்தான் சரி, வஞ்சி வேலு கொண்டு மார்படி எறியணும், விஞ்சை வேத்தாளல் மூட்டி எறியணும், நஞ்சினாரால் நாக நடியணும், அஞ்சிடாதவர் ஆனந்தமாவனர். இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு ஈட்டியால் குத்துறாலும் சரி, ஈட்டி தான் மழுங்கும். என்னடா அவ்வளோ ஆற்றல், அந்த ஆற்றல் இருக்குது, நீங்கள் அந்த வாய்ப்பு பெறலாம். வஞ்சை வேலு கொண்டு மாறுபடி எறியணும், விஞ்சை வேத்தாளல் மூட்டி எரிக்கணும். வாள் கொண்டு இது நினைச்சான், ஈட்டியால் குத்துறான், அப்படியே அப்படியே பாசாமி சிரிச்சான். எல்லாம் விட்ட சுற்றிலும் எருவு நெருப்பு போட்டு எரிச்சான். விஞ்சை வேத்தாளல் மூட்டி எரிக்கணும், மூணு சுற்றிலும் விறக வச்சு எரிச்சான். அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தான். நெஞ்சில் வேறு குத்திருக்கான், அது அப்படியே இருக்குது. ஒன்றும் குத்த அது உள்ளே போக முடியாது, நெருப்பு வச்சு கொளுத்துறான், அப்படியே இருந்தாரான். எல்லாம் நான் கருணாக போகலாம் அவன் கோவத்தை விட்டு போனான், கடிக்க வச்சான், அப்படியே இருந்தாரான். வஞ்சை வேலு கொண்டு மாறுபடி எறியணும், விஞ்சை வேத்தாளல் மூட்டி எரிக்கணும், நஞ்சினாரால் நாக நடிக்கணும், அஞ்சிடாதவர் ஆனந்தமாக. ஆக அந்த வாய்ப்பு நம்ம பெற்றிருக்கோம். இங்கே இருக்கு. நீங்கள் ஆயிரம் எடுத்து சொல்லுவாங்க, இப்போ ஏகே ஏகே நாற்பத்தேழு இருக்குது, இப்போ சுட்டுறா செத்து தருவோம். நீங்கள் பாட்டு பரிசோதிச்சு பார்த்தா நீ தானே சொன்னேன் அப்படி சுட்டுறாது. ஆனால் சுடுவதுக்கு முன்னாடி நீ நீ வர்றது யார், எதுக்கு வந்திருக்க எல்லாம் தெரியும் எங்களுக்கு. நீ அப்படி எடுத்துடாதே. ஏகே நாற்பத்தி இருக்குன்னா புறப்படும் போதே தெரியும், ஏய் வர்றான்னா முருகபுரம் மாற்றிக்கிட்டே இருப்பார்.
உலகத்தை எந்த மூலையிலேருந்து ஓங்கார குடிக்கிற இடையூறுன்னு பார்ப்பார். அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பார். அங்கே ஒன்றும் தப்பிக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழித்து சுடு நான் சொல்லுவேன், ஏற்கிற ஆபத்து இருக்குல்ல சுடியா அப்படின்னு சொல்லுவோம். படா படா பட படன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே தாங்கிக்கும். அது மட்டும் இப்போ சுட்டு விடாதீங்க, இப்போ சுட்டியா செத்து தோணுச்சு. ஆனால் இப்போ சுட மாட்டிக்க தெரியும் எனக்கு. யாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை இருவாழ்வர் எடுத்தால் செயல்பட மாட்டோம். நாங்களே சொல்லுவோம், எங்கே சுட்டு போகிறானே விட்டு வேலை செய்யாது. ஆக இந்த வாய்ப்பு நீங்கள் பெற வேண்டும், நீங்களும் பெற வேண்டும். ஏன்னா ஓயன்னு கேட்டால், அகத்தீசா நீ பெற்ற பேரின்பத்தை நான் பெற வேண்டும் தாயே. குடியில ஆசானுக்கு விட்டு செஞ்சிட்டியே, ongarakudil ஆசானுக்கு வாசி நடத்தி கொடுத்தல, அருள் செஞ்சில்லை, ஏன் எனக்கு செய்யக்கூடாது? அவன் முன்னே தொண்டு செஞ்சான். நான் இப்போ நான் தொண்டு செய்யிருக்கேன், நான் தான் தொண்டு செய்கிறேன், ஏற்றுக்கிறப்பா உன்னை. நான் சொன்னேன், குடி தொண்டர்கள் கிட்டத்தட்ட எப்போ சொல்கிறேன், குடி தொண்டர்கள் ஒரு நானூற்றம்பது பேர் ஐநூறு பேர் ஜானி ஆவார்கள். சத்தியம் சொல்கிறேன், இப்போ நான் சத்தியம் சொல்கிறேன். குடித்தொண்டர்கள் நானூறு ஐநூற்றம்பது அறநூறு பேர் ஞானி ஆவார்கள். உலகத்தில் இப்போ சொல்கிறேன், எழுநூறு கோடி பேர் மக்கள் அல்ல, ரெண்டு பக்கம் ஆகும்னா ஆயிரத்தி நானூறு கோடி பேர் ஞானி ஆவார்கள். அவ்வளோ வாய்ப்பு இருக்குது. இதான் சங்கத்தினால. இந்த சங்கம் என்ன செய்யும்னா ஆயிரத்தி நானூறு பேரை ஆயிரத்தி நானூறு கோடி பேரை ஞானியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா ஏன் அவ்வளோ வல்லமை, உண்மைதான். ஆகவே நீங்கள் எல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த துறை எப்படின்னா, ஒரு சி ஒரு ஒன்று ஒரு சிற்பம் செய்கிறான், ஒரு சிலை லட்சக்கணக்கான முறை அடிபடும். அதில் ஒரு சிலை இப்போ ஒரு இதுக்கு ஒரு முறை சிலை செய்கிறான், அதை எந்த சிலை இருந்தாலும் சரி, ஒரு சிலையை செய்தால் லட்சக்கணக்கான முறை அடிபட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி சிற்பம் செஞ்சால் அதே மாதிரி தான் அகத்தீசா அகத்தீசான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல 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 தான் உங்களுக்கு தெளிவான அறிவு வரும். இல்லைன்னா சார் ஓ தெளிவான வராது. எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்தனா சைக்கிள்லேயும் போகலாம், டூ வீல்லையும் போகலாம், கார்லேயும் போகலாம், நடந்து போகலான்னு சொன்னால் இதுதான். ஒரு நாள் ரெண்டு நாள் வராது, எனக்கு தெரியாது. தொடர்ந்து அதான் சொன்னேன், ஒரு சிலை செஞ்சால் எத்தனை முறை சுற்றி எடுத்து போடுறதோ அதே மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்க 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 அந்த கொனைக்கட்டு மாறும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஜென்மத்தை கடையை சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.